வணக்கம். அடுத்து நாங்கள் விசிட் பண்ணியிருக்கோம் எந்த நர்சரின்னு பார்த்தீங்கன்னா, மேலூர் பைபாஸ் ரோட்டில் இருக்க சிட்டம்பட்டி ஏரியாவில் இருக்க Muthu Nursery. இந்த Muthu Nursery பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸாக நம்மளோட சத்தியம் பயோ ப்ராடக்டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீடு மற்றும் மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து உரங்களும் நாங்கள் இங்கேயே அவங்களுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் முத்து நர்சரியில் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து காய்ச்செடிகள், பழச்செடிகள், தென்னை, கொய்யா, வாழைன்ற செடிகள் மட்டும் இல்லாமல் பூச்செடிகள்லேருந்து எல்லா செடிகளுமே இங்கே உங்களுக்கு விவசாயிகளுக்கு இல்லை வீடு மாடி தோட்டம் தேவையானவங்களுக்கு வாங்கிக்கிறலாம். சத்தியம் பயோ இயற்கை உரங்களில் கடல் பாசிலேருந்து தயார் பண்ணுற இந்த இயற்கை உரங்கள் அனைத்தும் இதே முத்து நர்சரிலையும் எல்லாருக்கும் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்மளோட சத்தியம் பயோ இயற்கை உரங்களில் பார்த்தீங்கன்னா ஆல்கே எஃப். இந்த ஆல்கே எஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலை வழி தெளிப்பான். இலைகள் உதிர்தல், காய் பிடிக்காமல் பூ உதிர்தல், பூ பூக்காமல் இருக்கிறது, பூக்கள் கருகிறது, பூ பூக்கும் திறனை குறைச்சி கொடுக்குற இந்த எல்லாத்துக்குமே இலை வழியாக தெளிக்கக்கூடிய இந்த ஆல்கே எஃப்பை 1 லிட்டர் தண்ணிக்கு 2.5 ml அல்லது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 7 to 10 நாளுக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுங்கள். நல்ல இலை வழி ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதை ஸ்ப்ரே பண்ணுறனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட், என்ன பயன் கேட்டிங்கன்னா, இலையில் இருக்கிற இலை கருகள் குறையும், இலை பூக்கும் திறனை அதிகரிக்கும், அதே மாதிரி கிளைகளை அதிகமாக பெருக்கி கொடுக்கும், பூக்களும் அதிகமாக பூக்கும், காம்பு அதனோட இதை நீட்டை பெருத்து கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்டில் நம்ம ஆல்கேஎஃப்பும் ஒரு ப்ராடக்ட். இந்த ஆல்கேஎஃப்பில் 50 ml, 100 ml, 1/4 litre, 1 litre வரைக்கும் எங்கள்கிட்ட இருக்குது. இது கடல் பாசிலன் தயார் பண்ணக்கூடிய humic, fulvic, protein with gibberellin எல்லாமே நம்ம கலந்துருக்கிறனால இலகுவாக பயன்படுத்தலாம். கடல் பாசி சாறு, சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் இதில் இணைச்சிருக்கிறனால எந்த சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. இதில் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கும் இதை பயன்படுத்துகிறனால பலனுங்களும் அதிகமாக கிடைக்கும். ஆல்கே எஃப். நம்ம Muthu Nursery owner நம்ம முருகன் அண்ணனை சந்திக்கிறோம். முருகனே வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்க?
நம்ம சத்தியம் பயோ கூட நீங்களும் 1.5 இயர்ஸாக ட்ராவல் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணிகிட்ருக்கோம்.
நம்ம நர்சரியை பற்றி என்னென்னு சொல்லுங்கள்.
Nursery பற்றினா நம்ம Nursery வந்து லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா Madurai டு திருச்சி பைபாஸில் வந்து நம்ம சிட்டம்பட்டின்ற ஊரில் இருக்குது. ஒரு நம்ம லொக்கேஷன் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் சம்திங் ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து வேறு ஒரு இடத்துல நம்ம சொந்த ஊரில் பண்ணிகிட்ருக்கோம். அங்கேயும் இருக்குது. அங்கேயும் வந்து ஆலம்பட்டின்ற ஊரில் Nursery இருக்குது. இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லாம போயிட்டுருக்குங்க சார். நம்ம மற்றபடியாக நம்ம வந்து நம்மகிட்ட செடிகள்னு வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் ஐட்டங்கள் இருக்குது, வேறு ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள், வுட் ஐட்டங்கள், இந்த மாதிரி எல்லா ஆல் ஓவர் எல்லா செடியும் வச்சுருக்கோம். அதே மாதிரி மாங்கண்டு வெரைட்டிஸ்லாம் ஒரு 10 வெரைட்டிஸ் வரைக்கும் வச்சுருக்கோம். நம்ம வெளியில் கார்டனிங் வந்து மொத்தமாக நம்ம இப்போ வீட்டு ஒர்க்கிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தோட்டக்கலைகளும் நம்ம வந்து இப்போ ஏக்கர் கணக்கில் எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
ஆமாம், நமக்கான கஸ்டமர் முக்கியம். நல்ல கஸ்டமர்களை வந்து நம்ம ஓரளவுக்கு நல்லா திருப்தியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, லேண்ட்ஸ்கேப்பிங், கிச்சன் கார்டன் எல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், எல்லாம் A to Z எல்லா வெரைட்டியுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம் சார்.
ஆமாம்.
அதே மாதிரி இப்போ நம்ம சத்தியம் பயோ ப்ராடக்ட்டுகள் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் 1.5 இயர்ஸ்லாம் செய்கிறப்ப உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்டு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்
அதில் ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணீங்க, நம்ம ஆல்கே எஃப் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். அது
இந்த ஆல்கே எஃப் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா gibberellin, humic, fulvic, natural growth and hormones அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து லிக்விட் பேஸில் இருக்கும்.
ம்.
இது வந்து நம்ம பூக்கள் உதிர்றதை கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி பூக்கள் பூக்கிறதுக்கு அதிக தூண்டுகோலாகவும் அதுகளிலிருந்து கருகள், இலைக்கருகள், நுனிக்கருகள்ன்றோம், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சீவீடு எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து நாங்கள் தயார் பண்ணுற ஒரு லிக்விட் டயர் பாலியர் ஸ்ப்ரேயாக கொடுக்குறோம்.
இது வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு இங்கே வந்ததுலேருந்து ஒரு ஒரு 1 இயராக வாங்கிட்டு தான் இருக்கோம்.
இது
நம்ம கஸ்டமர் நம்ம கொடுத்த இடங்கள்ல நல்ல வரவேற்பு இருக்குது.
நல்ல வரவேற்பு இருக்குது. ஓகே,
ஆமாம், ஓரளவு கொஞ்சம் நல்ல வரவேற்பு தான். அதாவது இப்போ பெருசாக நம்ம குரோத் வர்றது ரோஸுகளுக்கு ஸ்ப்ரே பண்ணுறது, அப்புறம் அது போக நம்ம வந்து இன்னொன்று வந்து மேஜிக் கோல்டுன்னு சொல்லி நல்லா உருண்டையாக ஆமாம் கிரானுட்ஸும் கொடுத்துட்ருக்கோம்.
கிரானுவல்ஸில். ஓகே,
அப்புறம் அந்த வெள்ளைப்பூச்சிக்கான மருந்து அது ட்ரிபிள் எக்ஸ்ன்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. அது எல்லாமே ஓரளவு நம்ம கொடுத்த இடங்கள்ல நல்ல வரவேற்பு இருக்குது. நல்ல ரிசல்ட்டு, மக்கள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி மறுபடியும் ரீப்ளேஸ்மெண்ட் கேட்குறாங்க. ஆமாம், மற்றபடியாக நம்ம இதில் வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த பூ பூக்கிறதுக்கான குரோத்து கொடுக்குறதுக்கு இந்த ஆல்கேஃப்னு சொல்லி ஒரு வெரைட்டி நல்லா ஸ்பெஷலாக போயிட்டுருக்கு. நல்லாயிருக்கு. ஓரளவு நல்ல ரிசல்ட்டு தான். ஆமாம், நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆமாம்.
இப்போ நம்ம இந்த ஆல்கே எஃப் வந்து நம்ம indoor and outdoor plant all கிராப்ஸுக்கும் கொடுக்கக்கூடியது.
ம்
இது இலைவழி தெளிப்பான், அதாவது பாலியர் ஸ்ப்ரே மேலே ஸ்ப்ரே பண்ணக்கூடியது. 1 லிட்டர் தண்ணிக்கு 2.5 ml, 2.5 ml, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்று காலை அல்லது மாலை இந்த இரு நேரங்களில் கொடுக்கலாம்.
ம்
7 to 10 நாளுக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுறதுனால நம்ம பூக்கள் அதிகம் பூக்கும். அதே மாதிரி இலைகள் கருகாமல் இருக்கும், இலைகள் நுனி கருகிறது, இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கடல் பாசி இயற்கை உரம்.
சார்
நம்மளோட நர்சரியில் இருக்கிற எல்லா கிராப்ஸும் என்னென்ன பிளான்ட்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க, நம்ம நர்சரியை பற்றியும் உரங்களை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் ரொம்ப தெளிவாக நமக்கு கொடுத்த இந்த இன்டர்வியூக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி நம்ம சத்தியம் பயோ சார்பில் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.